Hello guys, welcome to Cricket Thakavalgal. IPL auction முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா டீமுமே தரமாக வந்து ஆக்ஷனில் நிறைய பிளேயரை வந்து பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பிளேயர் வந்து அதிக விலைக்கும் போயிருக்காங்க. பர்டிகுலர்லி பார்த்தோம்னா இந்தியன் பிளேயர்ஸ் தாங்க அதிக விலைக்கு போயிருக்காங்க. ஃபாரின் பிளேயர்ஸ்லாம் அந்த அளவுக்கு யாருமே போகலை. ஸோ இந்த ஐபிஎல் ஆக்ஷனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் நிறைய அற்புதமான பிளேயர்ஸை வந்து பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு முக்கியமான பிளேயர்ஸ்க்கெல்லாம் ஃபில் பண்ணியிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முக்கியமான பிளேயர் வந்து சிஎஸ்கே வச்சு பிளான் பண்ணி ஒரு இது பண்ணியிருக்காங்க. ஸோ தோனி அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ இந்த பிளேயர்ஸை வச்சு தான் இனிமே வந்து சென்னை சூப்பர் கிங்ஸை அற்புதமாக கொண்டு போக போறாங்க. அப்படி என்ன பிளேயர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் திருப்பாத்தியை தான் சிஎஸ்கே எடுத்திருக்காங்க. ஸோ தோனி அவர்கள் ஆக்ஷன் வந்து நடந்துட்டே இருக்கும்போது வீடியோ காலில் தான் வந்து பேசிட்டே இருந்தாருங்க இவர்கிட்ட. ஸோ பேசிட்டே இருந்தபோது ஸோ தோனி அவர்கள் ராகுல் திரிபாதியை எடுக்க சொன்னதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தரமான ஓப்பனிங் பேட்ஸ்மேன், அதிரடியாக விளையாடக்கூடியவர். ஸோ எல்லா சுச்சுவேஷனுக்குமே வேற லெவலில் ஆடிக்கூடிய ஒரு பிளேயர்ன்றதுனால தான் தோனி அவர்கள் இவரை வந்து மிஸ் பண்ணாம தட்டி தூக்குங்கன்னு சொல்லிட்டு ஆக்ஷன் நடந்துட்டே இருக்கும்போது ஸோ இன்ஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டுக்கு. ஸோ அதனால தான் வந்து ராகுல் திரிபாதியை சிஎஸ்கே எடுத்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அவர் டொமஸ்டிக்கில் ஆகட்டும் இந்தியன் டீமுக்கு ஆகட்டும் நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் தோனி அவர்கள் வந்து கேப்டனாக இருந்தப்போ எந்த டீமுக்குன்னா புனே சூப்பர் ஜெயின்ஸ்க்கு வந்து கேப்டனாக இருந்தப்போ ராகுல் திரிபாதியை வந்து அங்கே யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அங்கே வேற லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஸோ அங்கே கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் தான் அவர் வெளியவே வந்தாரு. ஸோ அதுல இருந்து தான் ராகுல் திரிபாதி இந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதனால தோனி அவர்கள் ஒரு திட்டத்தோட தான் ராகுல் திரிபாதியை வந்து கொண்டு வந்திருக்காரு. பட் இருந்தாலுமே அந்த ஒன் டவுன் பொசிஷனுக்கு அருமையான பிளேயரு, பவர் பிளேல சூப்பராக ஆடக்கூடிய பிளேயரு. ஸோ அந்த ஒரு ட்ரிக்ஸை வச்சு தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அவரை வந்து பிக் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த இயர் அவருடைய கேம் வேற மாதிரி இருக்க போகுது. சென்னை சூப்பர் கிங்ஸ் நிறைய ப்ரியாரிட்டி அவருக்கு வந்து கொடுத்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்க போறாங்க. ஸோ ஒன் டவுன் பொசிஷன்ல அவர் கரெக்டாக வந்து ப்ளே பண்ண போறாரு. அப்படி இல்லைனா கூட ஓப்பனிங் பொசிஷன்ல கூட ஆடக்கூடிய ஒரு தரமையான பிளேயர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் வந்து சிஎஸ்கே வந்து அவர் பிளான் பண்ணி எடுத்ததுக்கு ஒரு முக்கியமான ரீசன். கிட்டத்தட்ட 3.40 கோடி ரூபாய்க்கு ராகுல் திரிபாதி எடுத்தது ஒரு ஒர்த்தான பை அப்படின்றத கூட எல்லாருமே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு லைனப் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேலேயே சிஎஸ்கே வந்து அவங்களுடைய பிளேயர்ல வந்து செட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பவுலர்ஸ் வந்து நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தரமான பவுலர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. நிறைய சிஎஸ்கே வந்து தமிழக பிளேயர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 4 பிளேயருக்கு மேல வந்து சிஎஸ்கே வந்து பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டைம் வந்து விஜய் சங்கரும் சிஎஸ்கேல வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா ஒரு நல்ல ஆல்ரவுண்டரா வந்து ப்ளே பண்ண போறாரு. கண்டிப்பா அவருக்கு நிறைய சான்சஸ் வந்து சிஎஸ்கே கொடுக்க போறாங்க. ஸோ அதே மாதிரி முக்கியமா ஒரு 2-3 பவுலர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. விஜய் சங்கர் ஆகட்டும், இன்னும் நிறைய பிளேயர் ஆகட்டும், நிறைய சான்சஸ்ன்றது கண்டிப்பா இனிமே கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து தீபக் கூட வந்து எடுத்திருக்காங்க. ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஐசிசி வந்து அவரை வந்து பவுலிங் வந்து தப்பாக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து அவர் வந்து சேர்த்துருக்காங்க. அப்படி இருந்துமே சிஎஸ்கே வந்து அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏலத்தில் வந்து அவரை வந்து பிக் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ராகுல் திரிபாதியை இவ்வளவு கோடிக்கு கொடுத்து எடுத்து சிஎஸ்கே வந்து ஒரு நல்ல பொசிஷனில் வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்றது நிறைய நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ தோனியுடைய புதிய திட்டம் வந்து இங்கே வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து தோனி வந்து மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு, வேற மாதிரி வந்து ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக ராகுல் திரிபாதியை வச்சு சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த டைம் வேற மாதிரி கேம் வந்து எடுத்துட்டு போக போறாங்க மக்களே. ஸோ ராகுல் திரிபாதியை சிஎஸ்கே பிக் பண்ணது எந்த அளவுக்கு ஒரு ப்ளஸ்ஸான விஷயம் அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. அதே மாதிரி ஒர்த்தா இல்லையா அப்படின்றத கூட கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே காய்ஸ், பை, சி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.